வணக்கம்.
என் கடைசி வீடியோல நான் சொன்னேன், ஸ்டெராய்டு இன்ஜெக்ஷன்ஸ் உண்மையிலேயே உங்க கார்டிலேஜை உருக்கிவிடும் அப்படின்னு. அப்ப நேச்சுரல் கொஸ்டின் என்னன்னா, அல்டர்னேட்டிவ் என்ன? நீ கார்டிலேஜை ஒரு கார்டன் போல நினைச்சுக்கங்க. நீங்க ஸ்டெராய்ட்ஸ் அல்லது ஸ்ட்ராங் பெயின் கில்லர்ஸ் யூஸ் பண்ணும்போது அது பெஸ்டிசைட்ஸ் ஸ்ப்ரே பண்றது மாதிரி. அது பெஸ்ட்ஸ் ஐ, பெயின் ஐ கொல்லுது. ஆனா அதே சமயம் மெதுவா சாயில் ஐயும் பாய்சன் பண்ணி அங்க எதுவும் வளர முடியாத நிலைமைய உருவாக்குது.
நான் doctor A K Venkatachalam.
Madras Joint Rejuvenation சென்டர்ல நாங்க அதுக்கு நேர் எதிரானதை செய்கிறோம். நாங்க ஆர்த்தோபயாலஜிக்ஸ் யூஸ் பண்றோம். இதை அந்த கார்டனுக்கு ஹை குவாலிட்டி ஃபர்டிலைசர் மற்றும் தண்ணீர் சேர்க்கிற மாதிரி நினைச்சுக்கங்க. நாங்க கெமிக்கல்ஸ் யூஸ் பண்ண மாட்டோம். நாங்க உங்க உடம்பின் சொந்த பவர்ஃபுல் ஹீலிங் செல்ஸ் ஐ யூஸ் பண்றோம். நான் ஒரு ஸ்பெஷலைஸ்ட் புரோட்டோகால் டெவலப் பண்ணியிருக்கேன்.
Prasad.
அழைக்கப்படுகிறது. இது platelet rich and stromal autologous derivative ஐ குறிக்கிறது. நான் இதை முந்தைய வீடியோல இன்ட்ரோடியூஸ் பண்ணியிருக்கேன். நீங்க அதை இங்கே பார்க்கலாம். Prasad natural regenerative. Steroids repair ஐ நிறுத்துவது போல இல்லாமல், பிராசாட் growth factors ஐ ரிலீஸ் பண்ணி உங்க கார்டிலேஜ் ஐ எழுந்து தன்னை தானே ரிப்பேர் பண்ண சிக்னல் அனுப்புது. இது இன்ஃப்ளமேஷன் ஐ நேச்சுரலி குறைக்கிறது, ஜாயிண்ட் ஸ்ட்ரக்சர் ஐ அழிக்காமல். எனவே உங்களுக்கு ஒரு சாய்ஸ் இருக்கு. நீங்க பெயின் ஐ மறைக்கும், ஆனா ஜாயிண்ட்டுக்கு ஹார்ம் பண்ணக்கூடிய பெஸ்டிசைடு ஐ சூஸ் பண்ணலாம், அல்லது ஃபர்டிலைசர் பிராசாடு ஐ சூஸ் பண்ணலாம். இது உங்க நீ ஐ நர்ச்சர் பண்ணி வரும் வருடங்களுக்கு ரிப்ளேஸ்மெண்ட் சர்ஜரி ஐ தவிர்க்க ஹெல்ப் பண்ணும். உங்களுக்கு நேச்சுரல் நீ ஐ வைத்துக்கொள்ள விரும்பினால் நேச்சுரல் ஹீலிங் ஐ சூஸ் பண்ணுங்க.